எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு சண்டே. இன்னைக்கு என்னென்ன பிளான்? நான் என் பையன் எப்படி இருக்கிறான்னு பாருங்கள். என்ன பிளான் பண்ணுறோம் சொல்லு சாமி. என்ன பிளான் இன்னைக்கு? இன்னைக்கு எங்கே எங்கே போகிறோம், என்னென்ன பண்ணுறோம் சொல்லு சொல்லு. ஒன்றும் ஒரு பிளானும் இல்லையா? வீட்லேயே எப்படி மல்லாக்க படுத்து வீட்டுக்கு எப்படியே படுத்து தூங்குறதா இன்னைக்கு? ஆ, என்ன? ஏய், ஒன்றும் தெரிச்சிரு. ஆ ஆ பொம்மையை பார்க்குறியா? பொம்மையே பார்த்துட்டு எப்போ பார்த்தா எப்போ பார்த்தா பொம்மையே. ஆ, ஒன்றா காணுமா? ஒன்றா மாட்டுக்கு போகணும். ஆ ம் செல்ல அம்மாட்ட இருக்குது போ. பாய்.